ஜபமாலையை வைத்துக்கொண்டு ஜபம் செய்யும் முறை. ஜபமாலையை கையில் வைத்துக்கொண்டு சாவதானமாகவும் மௌனமாகவும் ஜபம் செய்ய வேண்டும். மாலை வைத்து ஜபம் செய்யும் போது நடுமணியான மேருவை தாண்டி செல்லக்கூடாது. நடுவில் உள்ள பெரிய மணியாக ஒன்று இருக்கும், அதுதான் மேருமலை என்பது. அதை தாண்டி செல்லக்கூடாது. தவறி தாண்டி ஜபம் செய்தால் மகா பாவம் ஏற்படுகிறது. மேருவை உல்லங்கனம் செய்த பாவத்தை 3 தரம் பிராணாயாமம் செய்து போக்கிக் கொள்ளலாம். 108 முறை அல்லது 1008 முறை நம்மால் எந்த அளவுக்கு முடிந்ததோ அந்த அளவுக்கு யாருடன் பேசாமல் மௌனமாக ஜபம் செய்வதில் மட்டும் மனதை நிறுத்தி செய்ய வேண்டும்.